அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு நூல் அறிமுகம். இலக்கிய திறனாய்வு இசங்கள் கொள்கைகள். இந்த கொள்கைகளில் அரங்க சுப்பையா என்பவர் இந்த நூலை எழுதியிருக்கிறார். அதிலே சமுதாய நோக்கத்தை பற்றிய சில வரிகள், கவிதைகள். மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, உன்னை போல அவனை போல எட்டு சாணு உயரமுள்ள மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா என்ற பாடல் என்னும்போது ஒரு மனிதனுக்கு ரத்தம் சூடேறிவிடும். இந்த பாடலை கே ஏ குணசேகரன் பாடும்போது மயிர் கூச்சிடும். மேலே குறிப்பிட்ட கவிஞர்களில் மனிதாபிமானத்தை வரவேற்றார்கள், சுயமரியாதை போற்றியவர்கள், மார்க்சியத்தை வரவேற்றார்கள். இவர்களை பிரித்தும் பார்க்கலாம். எனினும் இவர்கள் தமிழ் மண்ணிலேயே நின்று தமிழையே நேசித்து தமிழர்களுக்காக பாடியவர்கள் என்றும் சொல்லலாம். இவர்கள் தேசிய நீரோட்டத்தில் இறங்கி பாடிய கவிதைகள் மிக மிக குறைவானவை. சமுதாயத்தில் மனிதனின் இயல்புகளை கண்டறிந்து சொல்ல ஆத்மானாம் என்ற விளைகிறார் மனித இயல்புகளை. ஒரு கவிதையை சொல்றார். சொன்னால் மறுக்கிறார்கள், எழுதினால் நிராகரிக்கிறார்கள், தாக்கினால் தாங்குகிறார்கள், சும்மா இருந்தால் தாக்குகிறார்கள். அற்புத உலகம், அற்புத மக்கள். ஆத்மானாம் காகிதத்தில் ஒரு கோடு அப்படிங்கிற கவிதை தலைப்பில் அந்த கவிதை சொல்லியிருக்காங்க. வாசலில் ஒரே ஒரு நாய், காசநோய் வடிவில் ஒரு பிச்சைக்காரன். அம்மா பிச்சை, யோ போ போ, முதலாளி குரைத்தார். நாங்கள் ஜாக்கிரதை பலகை காற்றில் அசைந்தது. நாவேந்தன் வீணை மலர்கள் எழுதியிருக்காரு என பேசுகிறார் கவிஞர் நாவேந்தன். ஜாதி மத பேதத்தால் மக்கள் வேறுபடுகின்றனர், உயர்வு தாழ்வு கொள்கின்றனர், பகை மூண்டு விலகி விடுகின்றனர். இதனை சாதி மதம் ஏழ்மை இந்த கோடுகளால் கிழிந்து கிழிந்து ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொருவனுக்கும் அந்நியமாகி போனான். துறவி தரையில் ஒரு ரயில்கள் அப்படிங்கிற கவிதையில் உள்ள அந்த கவிதை இருக்கு என்று துறவி குறிப்பிட்டுள்ளார். சாதி சங்கங்கள் வளர்வது சமூக தீமை என்று கருதும் கவிஞர் மது பாலிகா சொல்றாங்க. சங்கம் வைத்து தமிழை வளர்த்தது அந்த காலம், அது அந்த காலம். சங்கம் வைத்து ஜாதி வளர்ப்பது இந்த காலம், இது இந்த காலம் என்று மது மாளிகா புதிய கீதை என்ற பக்கத்தில் எழுதியிருக்கிறார். அடுத்ததாக வறுமையை எண்ணி வருந்தும் கவிஞர். அம்மா தாயே, இந்த கூக்குரல் நம் செவியை தொடாமல் ஒரு நாள் போனால் அது சுதந்திர இந்தியாவல்ல அப்படிங்கிறாங்க. இப்ப ரங்கூன் ராஜா ஆனந்த ரசிகை.
பெண்களின் உரிமை குறித்து புது கவிதைகள் நிரம்ப வெளிவந்துள்ளன. சீதனம் கொடுக்க சேர்த்து வைக்கத்தான் சிலர் வேலை பார்க்க விரைந்தனர். அவர்கள் உழைப்பு வங்கி கணக்கை நிறைத்தது. அப்போது தலையிலும் இரண்டொன்று நரைத்தது. ஒன்னாம் தேதி அமுத சுரபிகள். மறுபடியும் சொல்றாங்க, வைரமுத்து சொல்றாரு, சீதனம் கொடுக்க சேர்த்து வைக்கத்தான் சிலர் வேலை பார்க்க விரைந்தனர். அவர்கள் உழைப்பு வங்கி கணக்கை நிறைத்தது. அப்போது தலையிலும் இரண்டொன்று நரைத்தது. வயதாகுதான். ஒன்னாம் தேதி அமுத சுரபிகள், ஒன்னாம் தேதி சம்பளம் வருது. வைரமுத்து அவர்கள் இன்னொரு தேசிய கீதம் என்ற கவிதை புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். வரதட்சணை பாக்கி தீர்க்க தீக்குளிக்கிறாள் ஒருத்தி, நட்சத்திர பூக்கள் இல்ல சொல்லியிருக்காங்க என்று வரதட்சணை குறைமை கொடுமை குறித்தும் தமிழ்நாடு நட்சத்திர பூக்கள் எனும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு சமுதாயம் பற்றி சிந்தித்த புதுமை கவிஞர்கள் அரசியல், பொருளாதாரம், தொழிலா தொழிலாளர் நிலை போன்ற பல பிறவற்றையும் சிந்தித்து எழுதியுள்ளனர். சமுதாய கொள்கையே புது கவிதையில் மேலிட்டு நிற்கின்றது. இக்கால கவிஞர்களின் பாடுபொருள்களாக இருந்த சிலவற்றை நா வானமாமலை குறிப்பிடுகிறார். மனிதநேயம், சமூக விமர்சனம், அரசியல் பார்வை, உலக ஒற்றுமை, ஏழைகளின் போராட்டம் ஆகியவை பாடுபொருளாக இருந்தன என்கிறார். அவர் பிற்போக்கு தத்துவங்களை இவர்கள் முற்றிலும் எதிர்த்தார்கள். ஒரு சிறு பூவை பற்றி பாடினாலும் மனிதனை எண்ணி மனித குரலை ஒலிப்பதாகவே சிந்தித்த சிந்தித்தனர். அரளிப்பூ அழுகிறது என்ற கவிதையில் பூக்களிலே நானும் ஒரு பூவாக பிறப்பெடுத்தேன், பூவாக பிறந்தாலும் பொன் விரல்கள் தீண்டலையே, நான் பூமாலை ஆகலையே அப்படின்னு சொல்லி மு மேத்தா கண்ணீர் பூக்கள் என்ற கவிதை தொகுப்பில் எழுதுகிறார். பூக்களிலே நானும் ஒரு பூவாக பிறப்பெடுத்தேன், பூவாக பிறந்தாலும் பொன் விரல்கள் தீண்டலையே, நான் பூமாலை ஆகலையே. இப்போ இந்த அரளிப்பூக்கள் வந்து யாரும் பறிப்பதில்லை அப்படின்ற ஒரு அந்த பூவினுடைய தன்மையை சொன்னாங்க. அது போலதான் பல்வேறு பல்வேறு மக்களினுடைய கண்ணீரும். புது கவிதையினுடைய உத்திகள் படிமம், தொன்மம், குறியீடு, இருண்மை என்பன இக்கவிஞர்களின் கவ நவ கவிதைகளில் நிரம்பி கிடக்கும் உத்திகள். படிமம் என்பது ஆங்கிலத்தில் இமேஜ் என்று சொல்லப்படுகிறது. இக்கருத்தை மேலை நாட்டவர்கள் உண்டாக்கினர். நம்ம கவிதைக்கு போயிடுவோம். எளியவர்களின் இலவச பத்திரிகைகள், அரசியல்வாதிகளின் அவ அவசர அவசிய அசோக சாசனங்கள்.
வருகிறது வருகிறது என நாளை வரப்போவதே இன்றே சொல்லும் தீர்க்க தரிசிகள் என்று கூறுகிறார். இங்கு சுவர் சுவர்களில் ஒட்டப்படும் சுவரொட்டிகளை பல படிவங்களாக்கி காட்டுகின்றார். சிறிது சிறிதாக செய்திகளை கூறி சுவரொட்டிகள் பற்றிய உருவத்தை, அவற்றின் உள்ளடக்கத்தை ஆசிரியர் நம் மன கண்முன் கொண்டு வருகிறார். சூரியனை பற்றி கூற வந்த தர்மு சிவ.